மகாராஷ்டிராவை பத்தி பேசுறவங்களுக்கு சாதாரணமா நீங்க வந்து ஒரு 69 சீட்டு காங்கிரஸும் பிஜேபியும் நேருக்கு நேராக மோதுது. காங்கிரஸும் பிஜேபியும் நேருக்கு நேராக மோதுச்சுன்னா பிஜேபிக்கு தான் வெற்றிங்கிறது வந்து பொதுவான ஒரு கருத்து.
வெற்றி வாய்ப்பு.
ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டோ 32 சீட்டோ விதர்பால வந்து மோத வேண்டிய அவசியம் இருக்கு. ஷிண்டேவுக்கு வந்து 40 சீட்டு ஜெயிக்கிறாரு, பிஜேபி வந்து ஒரு 105 அல்லது 120 சீட்டு ஜெயிக்குது அப்படின்னு சொன்னா அங்க பெரிய குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அஜித் பவார் வந்து ஒரு 20 சீட்டை வெற்றி பெற்றுட்டால் கூட அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அது குடும்ப கட்சி. சோப்ஸ் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரால ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னால் அது பிஜேபிக்கு சாதகமா இருக்கும். கிராப்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு அதாவது நான் சொல்ல வர்றது விவசாயம் சார்ந்த அந்த சோயாபீன்ஸ் அந்த மாதிரியான சார்ந்த பிரச்சனையாக இருந்ததுன்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கேஸ்ட் அப்படின்னு பேசுவீங்க அப்படின்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா சாதி இனம் மதம் பேசாம ஹிந்து அப்படின்னு பேசிட்டு போயிடுச்சு பிஜேபி. வயநாடுல அவர் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துருச்சுன்னா அது இப்ப மான பிரச்சனை ஆயிடுச்சு. ஹரியானால தோத்தது கூட நீங்க ஹூடா மேல பழிய போட்டு தப்பிச்சிடலாம். காலையில இருந்து ராகுல் காந்தி படத்தை போடலாம், தோக்கறாருன்னு தெரிஞ்ச உடனே ஹூடா படத்தை போட்டுடலாம் அல்லது கார்கே படத்தை போட்டுடலாம். வயநாட்டுல ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா இவங்க பிஜேபி கிளவரா என்ன பண்ணிருக்கு, அந்த லோக்கல்ல வேலை செய்த பல ஆண்டு காலமாக வேலை செய்தவங்களை கேண்டிடேட்டா வச்சிருக்கு. ஒரு தொகுதியில நீங்க போய் பிரச்சாரம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது சம்பிரதாயமாகவும் நடக்கக்கூடாது. ஒரே தெரு தெருவா வீடு வீடா போய் உட்காந்துட்டு இன்னைக்கு இங்க வீட்டுல கஞ்சி அங்க அந்த மாதிரியும் நடக்கக்கூடாது. அங்க ஒரு துரதிருஷ்டம் நடந்த போது நீ என்ன பண்ண, அதுதான் கேள்வி. அந்த இடத்துல உன் ஆளுங்க எப்படி சுத்தி சுத்தி வேலை செஞ்சாங்க, அதுதான் கேள்வி. அது யாருக்கிட்ட இருந்து வரும்? பிஜேபியில இருந்து வரும். ஏன்னா அவங்க பொதுவாகவே சர்வீஸ் செய்துதான் தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. ஓ, இந்த திட்டம் இருக்குது, அதுல நாங்க ஏற்கனவே ஊழல் பண்ணிட்டோம், அதனால உனக்கு அது கிடைக்காது. மத்திய அரசு திட்டம் இருக்குது, அங்க லேபிள் ஓட்டி இருக்கோம், அதை வேணா உனக்கு வாங்கி கொடுக்குறேன், இந்த நம்ம விஸ்வகர்மா வாங்கி கொடுக்குறேன், ஆனா நீ சொல்லிடாத. அதே மாதிரி இந்த மத்திய அரசு திட்டங்கள் ஏகப்பட்டது இருக்கு இல்லையா? பிஜேபியோடைய பொதுவான போக்கே யாராவது அழைச்சா அந்த இடத்துல போய் பேசிட்டு வர்றதுங்கிறது தான். அழைக்கப்பட வேண்டிய விருந்தாளியாக எல்லோராலும் ஆர்வமாக நீங்க வாங்க, எப்ப வர முடியும், அடுத்த வருஷமாவது டேட்டு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை ஐயாவுக்கு தான் அந்த இது இருக்கு. இப்ப அந்த வேக்குவம் அவர் இல்லை அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் இருக்கு. நாளைக்கு வந்துட்டாருன்னா சரமாரியான அந்த 234 தொகுதியிலையும் அவர் சொல்லியிருக்காரு ஏற்கனவே, கிராமம் கிராமமாக நான் போக போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் உங்களுக்கு அது தெரியும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி TDS அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நேற்று வெளியாயிருக்கு. இரண்டு மாநிலத்திலையும் மீண்டும் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பை வந்து சொல்லியிருக்காங்க. முதற்கட்டமாக உங்க பார்வை?
ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், ஒரு 4 சீட்டு 5 சீட்டு வித்தியாசத்தில் தான் பிஜேபி வரும்னு. அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இதை டீல் பண்ணியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ட்ரைபல் பொறுத்த வரைக்கும், அதாவது பழங்குடியினர் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து பிஜேபி கடந்த 2 வருஷமாகவே கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கு. ஸோ ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸிட் போல் வந்து ஏன் வந்து ஒரு 4 சீட்டு 3 சீட்டுங்கிற அடிப்படையில் பேசுகிறாங்கங்கிறது எனக்கு புரியல. அங்கே இன்ஃபேக்ட் கடைசி நிமிஷத்தில் விட்ரா பண்ணிட்டாங்க, தொகுதி கூட்டணி மாறிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனையும் அதில் வரல. எனக்கு கிட்டத்தட்ட 4 மாதம் முன்னாடியோ 3 மாதம் முன்னாடியோ ஒரு தெளிவு வந்துருச்சு. வேற மகாராஷ்டிராவை பற்றி பேசுகிறவங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு 69 சீட்டு காங்கிரஸும் பிஜேபியும் நேருக்கு நேராக மோதுது. காங்கிரஸும் பிஜேபியும் நேருக்கு நேராக மோதுச்சுன்னா பிஜேபிக்கு தான் வெற்றிங்கிறது வந்து பொதுவான ஒரு கருத்து.
வெற்றி வாய்ப்பு,
ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 30 சீட்டோ 32 சீட்டோ விதர்பாவில் வந்து மோத வேண்டிய அவசியம் இருக்கு. விதர்பாவை பொறுத்த வரைக்கும் போன முறை 29 சீட்டு, 62ல் 29 சீட்டு பிஜேபி வெற்றி பெற்றது அப்படின்னு சொன்னாலும் இந்த முறை அந்த 32 வந்து அது அப்படியே கைப்பற்றுமாங்கிற கேள்வி வந்து யாருக்கிட்டையும் தெளிவான பதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் டைம்ஸ் now JVC Sriram போட்ட அந்த இதுல கூட விதர்பாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு தீக்ஷண்யமா இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு வரல.
தெளிவான பார்வை இல்லை.
ஆனா ஒரு 32 சீட்ல வந்து என்சிபியும் பவாரும், அதாவது அஜித் பவாரும் பவாரும் மோதுறாங்க. அதுல ஒரு 20 சீட் வந்து வெஸ்டர்ன் மகாராஷ்டிரால மோதுறாங்க. வெஸ்டர்ன் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு போன முறையே 20 சீட்டு வெற்றி பெற்றிருந்தது. காங்கிரஸ் அங்கே 27 சீட்டு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை அது வந்து அதே மாதிரியான வெற்றியை காங்கிரஸ் இல்லை, பவாருக்கு வந்து ஓட் டிரான்ஸ்மிஷன் ஆகுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி சிவசேனாவும் உத்தவ் தாக்கரேவும் கிட்டத்தட்ட 49 இடத்துல மோதுறாங்க. அந்த 49 இடமும் ஒரே முடிவுல தான் எடுக்கப்பட போகுது. இவர் பிரிந்து வந்ததுங்கிறது நியாயமானது, இயல்பானது. பால் தாக்கரே வந்து காங்கிரஸோட எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரு. இவர் ஆட்சி அமைக்கிறதுக்காக உத்தவ் தாக்கரே ஏற்கனவே ஒரு தம்பியோட பிரச்சனை இருந்தது, சகோதரரோட பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஆட்சி அமைக்க போறேன், பிஜேபி கூட்டணியில நின்று ஜெயிச்சுட்டு பவாரையும் காங்கிரஸையும் வைத்து ஒரு ஆட்சி அமைச்சாரு. அன்பார்ச்சுனேட்லி ஆண்டவனும் அந்த இடத்துல ஒழுங்கா வேலை செஞ்சான். அதுதான் கோவிட் இருந்த டைம். ஸோ அவருடைய அந்த டைம்ல வந்து பெரிய டிக்ளைன் இருந்தது. நாடு பூரா கோவிடுக்காக ஒரு டிக்ளைன் இருந்தது, உலகம் பூரா இருந்தது அப்படின்னு சொன்னாலும் மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இந்த தேசத்தினுடைய கிட்டத்தட்ட 14% ஜிடிபியை வந்து கொடுக்கறது மகாராஷ்டிரா. அப்போ அங்க ஒரு டிக்ளைன் வரும்போது அவர் மேல அதிருப்திங்கிறது இயல்பா வந்துடும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படித்தான் உத்தவ் தாக்கரேயை பொறுத்த வரைக்கும் அவர் ரிஜெக்ட் ஆவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட 49 சீட்டை வந்து முடிவு பண்ணும். ஆனால் ஷிண்டேவுக்கு வந்து 40 சீட்டு ஜெயிக்கிறாரு, பிஜேபி வந்து ஒரு 105 அல்லது 120 சீட்டு ஜெயிக்குது அப்படின்னு சொன்னா அங்க பெரிய குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அஜித் பவார் வந்து ஒரு 20 சீட்டை வெற்றி பெற்றுட்டால் கூட அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அது குடும்ப கட்சி, திமுக மாதிரி, பீகார் மாதிரி, காங்கிரஸ் மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்புறம் போய் கட்டி பிடிச்சிப்பாங்க. குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லாத வைகோவே சண்டை போட்டுட்டு வெளியில வந்துட்டு திருப்பி தாய் கழகம்னு பேசும்போது அஜித் பவார் பேசுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விதத்துல எனக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிராங்கிறது வந்து பிஜேபியோடைய அந்த தேசிய ரீதியான ஒரு ஆளுமை, மகாராஷ்டிராவுக்கு அவங்க கொடுத்திருக்கிற நியாயமான முக்கியத்துவம், இண்டஸ்ட்ரியை பெருக்கிறதுக்கான முக்கியத்துவம், இவரு இந்த 1500 ரூபாய் கொடுக்குற அந்த பெண்களுக்கான வந்து 2100ன்னு இயல்பாக இவர் சொன்னதும், 8500 ரூபாய் கொடுக்குறேன்ட்டு ஏப்ரல் மாசம் சொல்லிட்டு இப்போ திடீர்னு 3000 ரூபாய் அப்படின்னா பெண்களுக்கு கோவம் வந்துடும். வராத பணம் தான், வராத பணம் தான். உங்ககிட்ட நிலம் இல்லை, ஆனா எனக்கு விற்கிறேங்கிறீங்க. முதல்ல 5 லட்சம்னு நீங்க இப்ப வந்து 50 லட்சம்ன்றீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு கோவம் வந்துடும். அதே 5 லட்சத்துக்கு மேல 2 லட்சம்னா நானும் உங்களை மாதிரி வடிவேலு கிணறு தேடின மாதிரி உங்களோட உங்க நிலத்தை தேடுறதுக்கு வந்துருவேன், நியாயம் இருக்கு. அப்போ 8000 ரூபாய் கொடுக்கறதுக்கும் உடனே வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, 8000 ரூபாங்கிறத ஒரு மத்திய அரசுல வந்தா கொடுக்குறேன்னு சொன்னாரு, மத்திய அரசுல வரேன்னு கொடுக்க சொன்ன
இல்ல, பாஜகவும் சொல்லியிருக்காங்களே தேர்தல் வாக்குறுதி
2100. நீங்க தமிழ்நாட்டுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் ஒரு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு 2.5 கோடி பேருக்கு வந்து ஆல்ரெடி இந்த 1500 ரூபாய் போயிட்டு இருக்குது, அதை 2100 மாத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2.5 கோடி குடும்பங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு 55 லட்சம் குடும்பங்களுக்கு தான் கொடுக்க முடியும், 2.5 லட்சம் வருமானம்னு எடுத்துக்கிட்டா. ஆனா 1,15,00,000 பேருக்கு கொடுக்குறாங்க. இதுதான் முரண்பாடு. அங்க வந்து தெள்ள தெளிவா சொல்றாங்க, 2.5 லட்சம் வருமானம் இருந்ததுன்னா அவங்களுக்கு நாம இதை கொடுக்குறோம். அங்க 2.5 லட்சம் வருமானம் இருக்கிறவங்க 2 கோடி 30 லட்சம் நபர்கள். அதுதான் அங்க வந்து கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு, ஒரு குழப்பம் இல்லை. ஆனா நான் பேசுறது மத்திய அரசுல நான் பிரதம மந்திரியானா உனக்கு 8500 ரூபாய் கொடுப்பேன், அதே நான் முதலமைச்சர் அவர் ஆக முடியாது, பவாரையோ அல்லது உத்தவ் தாக்கரேயோ ஆக்கிட்டா நான் உனக்கு 3000 ரூபாய் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அது வந்து அர்த்தம் இல்லாம இருக்கு. மத்திய அரசுல வந்தா கத்திரிக்காய் எவ்வளவு பெருசா இருக்கும், மாநில அரசு வந்தா கத்திரிக்காய் இத்துளுண்டா இருக்குமா? அந்த மாதிரிலாம் இல்லை, கிலோ கணக்கு தானே. ஸோ முட்டாள்தனமா ஒரு முதலே 8500ன்னு ஒன்று சொல்லிட்டு 3000 சொல்லும் போது அது எடுபடாமல் போகும், எடுபடாமல் போகும். இங்கேயே கூட ஸ்டாலின் ஐயா வந்து 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லும் பொழுது எடப்பாடி வந்து அவர் என்ன சொன்னாரு, 1500 ரூபாய் கொடுக்குறேன்னு அதே இதுல அந்த மாதிரி எல்லாம் பேசினா எடுபடாது.
ஆமா,
திமுகவை ஒரு வாக்குறுதிக்கு நம்ப கூடாதுங்கிறது வந்து நமக்கு முதல்ல இருந்து தெரிஞ்ச விஷயம். அண்ணாதுரையும் உங்க கொள்ளு தாத்தாவை ஏமாத்திட்டு போனாரு, கருணாநிதி ஐயா உங்க அப்பாவை ஏமாத்திட்டு போனாரு, இவர் வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிட்டு உங்க பத்தாவதுக்கு உங்க வீட்டுல தங்கச்சியும் வீட்டுல இருக்கிற பெண்களையும் ஏமாத்துறது எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டாங்க. நீ பாக்கி இருக்கிறது பேரம்பேத்தி ஏமாத்துற கதை தான். அது வரைக்கும் அந்த கட்சி இல்லாம இருக்கணும். அப்போ மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இலவசம்னு நீங்க சொல்லக்கூடிய அத்தியாவசியம் உரிமை தொகை அப்படிங்கிறது. அதை கூட திராவிட மாடலோட குழப்பிப்பாங்க. அது பாவம் கமலஹாசன் ஐயா ஒரு நாள் சிந்திச்சாரு, ஏதோ ஒரு நாள் ஃப்ரீயா இருந்தார், 6:30 மணிக்கு மேல ஒன்றும் பெரிய வேலை இல்லை, யாரும் வரல அவர் வீட்டுக்கு. அந்த டைம்ல சிந்திச்சு ஒரு உரிமை தொகைங்கிற ஒரு அடிப்படையை சொன்னாரு. கடைசியில அந்த டிவியையும் அந்த ரிமோட்டையும் திமுக கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் கொடுத்ததுதான் இந்த ஐடியா. ஆனால் அதை முதல் முதல்ல செயல்படுத்தியது மத்திய பிரதேசில சிவராஜ் சௌஹான் தான் முதல் முதல்ல செயல்படுத்தினாரு. அவர் செயல்படுத்திட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க திமுக வந்து செப்டம்பர்ல அண்ணா பிறந்த தினம், கலைஞர் பிறந்த தினம், அண்ணா நினைவு தினம், what ever it is, அந்த முப்பெரும் விழால அதை கொண்டு வரேங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. இப்போ சோப்ஸ் அப்படிங்கிறது வந்து மகாராஷ்டிரால ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம் அப்படின்னால் அது பிஜேபிக்கு சாதகமா இருக்கும். கிராப்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஒரு அதாவது நான் சொல்ல வர்றது விவசாயம் சார்ந்த அந்த சோயாபீன்ஸ் அந்த மாதிரியான சார்ந்த பிரச்சனையாக இருந்ததுன்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. கேஸ்ட் அப்படின்னு பேசுவீங்க அப்படின்னா அது வந்து பிஜேபிக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா சாதி இனம் மதம் பேசாம ஹிந்து அப்படின்னு பேசிட்டு போயிடுச்சு பிஜேபி. ஸ்ட்ரைட்டா வந்துருச்சு, அது பெட்டங்கே தோ கட்டங்கே அப்படிங்கிற மாதிரி தெள்ள தெளிவா பேசிருச்சு. ஸோ நீங்க அதுல வந்து நீங்க சந்து பொந்தெல்லாம் தேடி ராமசாமிக்கு என்ன சொல்ல போற, ஜேம்ஸுக்கு என்ன சொல்ல போறேன்னு நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
பிரதமர் மோடி
ஹிந்துவா நீ உடஞ்சேன்னா அவனை சாவடிச்சிருவான், இவ்வளவுதான் கதை. அதோட நேரா கொண்டு போயிட்டாங்க. ஸோ கேஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனா கோட்டா அப்படிங்கிறது வந்து கோர்ட்டே மறுதளிச்சிருச்சு. மராத்திகளை பொறுத்த வரைக்கும் மறுதளிச்சாச்சு. இப்ப அதை நான் திரும்பி சண்டை போட்டு உனக்கு வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அது வந்து 12%க்கு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுச்சு. ஸோ அதனால அந்த இடத்துல பிஜேபி ஒன்றும் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஆக இதெல்லாம் தான் மெயின் விஷயம். நீங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு கண்டிப்பா நல்ல வாய்ப்பு இருக்கு. இதுல நம்ம முக்கியமா பார்க்க போற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு மாநில கட்சியுமே யார் அதற்கு உண்மையான எஜமான் அப்படிங்கிற முடிவை எடுக்க போகுது. அது அஜித் பவாரா இருந்தாலும், ஷிண்டேவா இருந்தாலும், உத்தவ் தாக்கரேயா இருந்தாலும், பவாராக இருந்தாலும், என்னை பொறுத்த வரைக்கும் பவாருடைய ஆட்சி அப்படிங்கிறது ரெண்டு கட்டத்துல நடந்தது. முதல் முதல்ல ஒரு சின்ன பையனா 75லயோ என்னவோ வந்தது, அதுக்கப்புறம் வந்தது. இந்த செகண்ட் டைம் வரும்போது அந்த மகாராஷ்டிரா பெரிய அளவுல உயர்ந்தது. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. இந்தியா பூரா அவங்களுக்கு வந்து இந்த டெவலப்மெண்ட்டுங்கிற டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற அடிப்படைக்கு கொண்டு வந்து உலக பொருளாதார சந்தையை திறந்து விட்டாங்க அப்படிங்கிற அந்த காலகட்டம். அதை வச்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு வந்து அவரு என் பொண்ணு தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு பேசும்போது எடுபடாமல் போகலாம்.
தேர்தலில் ராகுல் காந்தி அவர்கள் பெரும்பாலும் மகாராஷ்டிராவில் வந்து பிரச்சாரம் பண்ணலை. அவர் குறிப்பாக வயநாடே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தார். என்ன காரணமாக இருக்கும்? நீங்கள்
இல்ல, அவர் வயநாடு ரொம்ப ஜாலியா இருந்தது அவருக்கு. அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு தெரிஞ்ச அவர் நன்றி அறிவிப்பு கூட்டம் பண்றாருன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே ஜெயிச்சுட்டேன், எனக்கு நீங்க ஓட்டெல்லாம் போட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பண்றாரான்னு தெரியல. ரொம்ப கான்பிடண்டா இருந்தார் அவர். அதாவது நான் ஜெயிச்சுட்டேன், நான் இருக்கிற இடத்துல என் அக்கா வர போறாங்க, இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிதான் அதை எடுத்துக்கிட்டாரு. ஆனால் அந்த வயநாட்டில் நடந்த அந்த கொடூரம் போது இவங்க ஆள் யாரும் வேலை செய்யல, வேலை செஞ்சதெல்லாம் RSS அன்பர்கள் அப்படிங்கிறதும், அந்த இடத்துல நீ இடமாக்குறது இது ஒரு
இல்லை பிரச்சாரத்தின் போதே கடை அடைப்பெல்லாம் பண்ணாங்களே, எங்களுக்கு நிவாரணம் நிதி வரலை அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா நியாயமான ஒரு விஷயம் தானே. நீங்க ஒரு எம்பியாக இருந்தாலோ அல்லது எம்எல்ஏவாக இருந்தாலோ நீங்க போராடி ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்கணுங்கிறது இயல்பான ஒரு விஷயம். அதை ராகுல் காந்தி செய்யல அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும் அப்படின்னா, ராகுல் காந்தி செய்யல அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும்னா, அப்புறம் நீ எதுக்காக இங்க இருக்க அப்படிங்கிற அந்த உன்னால பொட்டிக்கடையே நடத்த முடியல, இதுல நீ வந்து ரிலையன்ஸ் மால் நடத்த போறியாங்கிற மாதிரி கேள்வி வந்து திசை திருப்பிடும். வயநாடுல அவர் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துருச்சுன்னா, அது இப்ப மான பிரச்சனை ஆயிடுச்சு. ஹரியானால தோத்தது கூட நீங்க ஹூடா மேல பழிய போட்டு தப்பிச்சிடலாம். காலையில இருந்து ராகுல் காந்தி படத்தை போடலாம், தோக்கறாருன்னு தெரிஞ்ச உடனே ஹூடா படத்தை போட்டுடலாம், அல்லது கார்கே படத்தை போட்டுடலாம். வயநாட்டுல ஏதாவது ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா இவங்க பிஜேபி கிளவரா என்ன பண்ணிருக்கு, அந்த லோக்கல்ல வேலை செய்த பல ஆண்டு காலமாக வேலை செய்தவங்களை கேண்டிடேட்டா வச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தோல்வி அப்படிங்கிற ஒரு பொசிஷன் பிரியங்காக்கு வராது. ஆனால் விக்டரி மார்ஜின் குறைஞ்சாலே அது அவமானம் ஆயிடும். ஏன்னா இவர் போய் 75% முஸ்லீம் இருக்கிற இடத்துல சந்தில வந்து பெருசா வாங்கிட்டாரு. இப்ப அது வாங்கப்படலை அப்படின்னாலே அது பெரிய விவாதம். சோ அதே மார்ஜின் வாங்குறதுக்கு அவர் ரொம்ப கடுமையா பாவம் உழைக்கிறார். அவர் வாழ்க்கையே சூழ்ந்து போகுதுங்கிறதுல அவருக்கு தெரியவே இல்லை. கடைசியில ஒரு பொட்டிக்கடை நடத்துற லெவலுக்கு தான் அவர் வரப்போறாருங்கிறது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் பிரியங்கா பாராளுமன்றத்துக்கு வந்தா நல்லதுங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதனாலதான் பிஜேபி வந்து அந்த இதையே இப்ப தூக்கி போட்டிருக்க முடியும். அவங்க தேர்தல் அபிடவிட்டையே தூக்கி போட்டிருக்க முடியும். ஏன்னா ஃபுல்லா தப்பு தப்பான ஒரு தகவலோட தான் வந்தது. ஏன் விட்டு வச்சது அப்படின்னா இந்த அம்மா வந்தா நல்லதுன்னு பிஜேபி நினைத்ததாகத்தான் நான் நினைக்கிறேன். ஆனா தேர்தல் அங்க நேர்மையா தான் நடக்குது. நீங்க 75% இஸ்லாம் சகோதரர்கள் இருக்காங்க. இவர் வந்து உங்களுக்கு தெரியும், நேரு ஐயாவே சொன்னார், நான் வந்து துரதிருஷ்டவசமாக இந்துவாக பிறந்தேன், ஆனா நான் வாழறதெல்லாம் இப்படித்தான் இருக்கேன், அவங்களுக்காக வாழ்றேன் அப்படின்லாம் அவங்க கொள்ளு தாத்தாவே பயங்கரமா பேசினாரு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி வேற இஸ்லாத்துக்காக நிறைய செஞ்சாரு. சஞ்சய் காந்தி போய் வெட்டி விட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ராஜீவ் காந்தி, இப்ப ராகுல் காந்தின்னு அந்த குடும்பமே காங்கிரஸோட பேரையே முஸ்லீம் பார்ட்டின்னு வச்சுட்டா தப்பு இல்லை அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு IUML இருந்து ஏதோ தகராறு வந்திருக்கும், அப்படிலாம் வராத, என் பேரையும் கெடுத்து விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்திருக்கும். அதனால விட்டு வச்சிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுதியில நீங்க போய் பிரச்சாரம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது சம்பிரதாயமாகவும் நடக்கக்கூடாது. ஒரே தெரு தெருவா வீடு வீடா போய் உட்காந்துட்டு இன்னைக்கு இங்க வீட்டுல கஞ்சி அங்க அந்த மாதிரியும் நடக்கக்கூடாது. அங்க ஒரு துரதிருஷ்டம் நடந்த போது நீ என்ன பண்ண, அதுதான் கேள்வி. அந்த இடத்துல உன் ஆளுங்க எப்படி சுத்தி சுத்தி வேலை செஞ்சாங்க, அதுதான் கேள்வி. அது யாருக்கிட்ட இருந்து வரும்? பிஜேபியில இருந்து வரும். ஏன்னா அவங்க பொதுவாகவே சர்வீஸ் செய்துதான் தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. நீ காசு கொடுத்துட்டு வாங்குற, அந்த டைம்ல எவனா காசு வாங்க வேணா. இப்ப மழை பெஞ்சிச்சுன்னா ஓலா ஊபரே உங்களுக்கு வராது. அப்ப வயநாட்டுல காசு வாங்கிட்டு தேர்தலில் வேலை செஞ்சவன் அந்த மாதிரி ஒரு நிலச்சரிவு இருக்கும்போது அங்க போய் வேலை செய்வானே, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் உயிர் போயிடுங்கிற லெவல்ல பண்ணுவானா?
நிச்சயமா
அப்ப அதுதான் காங்கிரஸ் புரிஞ்சு கொள்ள வேண்டும். உணர்வுபூர்வமான தொண்டர்களை உருவாக்க வேண்டிய நிலைமையில நாம இருக்கோம். வெறும் காசுக்காக உழைக்கிறவங்களை வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாதுங்கிறத அது உணரணும். வயநாட்டில் பிரியங்கா ஜெயிச்சால் தப்பில்லைன்றதுதான் என்னுடைய கருத்து. அவர் ஏன் மகாராஷ்டிரா உள்ள வரல அப்படின்னு சொன்னா சீட் ஷேரிங்ல யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம கமலஹாசன் ஐயா உதயநிதிக்கு நன்றி சொன்னார் பாருங்க. எவ்வளவு பெரிய ஸ்டார் கமலஹாசன். அவர் படத்தை வாங்குறதுக்கு 100 பேர்.
உலகநாயகன் பட்டத்தை வந்து திறந்திருக்கார்.
அது அவர் துறவி, பயங்கர துறவி. பகல்ல என்னென்னலாம் திறக்கணுமோ எல்லாத்தையும் திறந்துருவாரு. இப்ப கேள்வி என்னன்னா, அந்த அவர் நன்றி சொன்னார் பாருங்க உதயநிதிக்கு. அந்த மாதிரி இவங்க சீட் ஷேரிங் பாருங்க, 101 சீட்ல காங்கிரஸ், 95 இடத்துல சிவசேனா, அண்ட் 96 இடத்துல சரத்பவார். இப்படி ஏதாவது ஒரு சீட் ஷேரிங் இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அப்ப நீ ஆல்ரெடி சீட் ஷேரிங்லேயே முடிவு பண்ணிட்டாங்க, நீ 102ஓட நிறுத்திக்க, விதர்பால மட்டும் போது, பிஜேபி எப்படியாவது 149ங்கிறது நிக்கிறாங்க, அதை வந்து ஒரு 99 100க்குள்ள கொண்டு வா, அதோட நிறுத்திட்டு கிளம்புன்னு ஒதுக்கி விட்டாங்க. அப்புறம் அவர் போய் எங்கிருந்து பிரச்சாரம் பண்ண போறாரு. இப்ப நம்ம திமுக கும்மிடிப்பூண்டி தாண்டி பிரச்சாரத்தை கூப்பிடாத மாதிரி அவர் போவாருங்க.
திருமாவளவன் போயிருந்தார்ல.
அவருக்கு உண்மையிலேயே வந்து சின்ன சின்னதா அவருக்கு நிறைய கடைகள் இருக்குது. அந்தந்த இடத்துல தலித்தெல்லாம் இவர் தானே வாழ வைக்கிறார். அம்பேத்கர் வந்து இவருக்கு என்ன பண்ணிட்டாரு, திருமாவளவன் ஐயாவுக்கு தான் முடிசூட்டிட்டு போயிட்டாரு. அதனால இவர் மார்க்கெட்டிங்கே பண்ணாம அந்த இடத்துல வந்து நிறைய வேலை செய்யறாரு. அவர் போய் செய்யத்தான் செய்யணும். ஒரு கட்சின்னு சொன்னா அது வந்து வளர்ச்சியை காட்டிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். உடனே அது சிஎம் ஆக்கிடுமா பிஎம் ஆக்கிடுமான்னு கேட்டா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சாத்தியமே இல்லை. அவர் என்னதான் கும்பிடு போட்டாலும் இங்க வந்து ஒரு பட்டியலினத்தவர் திமுக ஜெயிச்சதுன்னா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். பிஜேபி ஜெயிச்சதுன்னா வந்தாலும் அவருக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவருக்கு ஒன்றும் பிஜேபியோட கூட்டணி வைக்க போறது இல்லை. சோ அவர் போட்டோம், அதை பத்தி இல்லை. ஆனால் ராகுல் காந்தி ஒரு சீட் ஷேரிங்ல ஒரு கெத்து காட்டணும். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொன்னா அவங்களை உட்கார வச்சிருவாங்க. அது அவருக்கு புரியறதில்லை.
2026 தேர்தலுக்கு திமுக வந்து மாவட்ட வாரியாக வந்து ஆய்வு பணிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு இருக்காரு. அதிமுகவும் ஒரு பக்கம்
அவங்க ஆய்வு பண்ணினா என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அரசு திட்டங்கள்லாம் ஒழுங்கா போய் சேருதா மக்களுக்கு அப்படின்றதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு முதலமைச்சர். நம்ம என்னென்ன திட்ட
நீங்க அந்த அளவுக்கு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய ஆய்வு பணிங்கிறது ரொம்ப
இல்ல, நேற்று நடந்த கூட்டத்துல முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, நம்ம என்னென்ன திட்டங்கள் வந்து செயல்படுத்திருக்கோமோ மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு சேருங்க, இப்ப இருந்தே அதுக்கான பணிகள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
அப்படித்தான் சொல்லணும். ஆனா அந்த ஆய்வு பணி அப்படிங்கிறது என்னன்னா 10% வாக்காளர் யாருன்னு டிக் பண்ணி கொடுக்கணும். அவ ஏற்கனவே திமுக ஆளா இருக்கக்கூடாது, கடைஞ்செடுத்த அதிமுக காரனா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்க 10% தேர்ந்தெடுத்து கொடுக்கணும். அதுதான் உங்க வேலை. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு பெருந்துறை, ஈரோடு, சேலம் அப்படின்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. போறவங்க எல்லாம் அந்த பஸ்ல ஏறணுங்கிறதுக்காக கத்துவாங்க. சில டைம் ஆள் யாரும் இல்லைன்னா கண்டக்டரை கத்துவாரு, கடைசியில் அவரும் இல்லைன்னா டிரைவர் கத்துவாரு பாருங்க. அந்த மாதிரி இது ஆள் பிடிக்கிற வேலை. ஆய்வு பணியெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்தந்த தொகுதியில அந்தந்த வார்டுல ஒரு பூத் ஸ்லிப்பை கையில வச்சுக்கிட்டு அந்த 10% ஆள் யாரு, யாருக்கு 20,000 ரூபாய் கொடுத்தால் அவன் ஏற்கனவே திமுக ஓட்டு போடுறவனாகவும் அதிமுக ஓட்டு போடுறவனா இல்லாம நடுநிலையில இருக்கிறவனை கபக்குன்னு பிடிச்சி, இந்த புள்ள பிடிக்கிறவன் மாதிரி பிடிச்சி அவனுக்கு வந்து விளக்கி இந்த 20,000 ரூபாய் எப்படி வரும்னு விளக்கி, அவன் வந்து நீங்க நாளைக்கு கொடுக்க போற பிரியாணி எனக்கு முக்கியம் இல்லைங்க, இன்னைக்கு வேண்டிய இட்லி தான் எனக்கு வேணும்னு அவன் சொன்னானா, ஓ அவனுக்கு என்ன பிரச்சனை, ஓ இந்த திட்டம் இருக்குது, அதுல நாங்க ஏற்கனவே ஊழல் பண்ணிட்டோம், அதனால உனக்கு அது கிடைக்காது, மத்திய அரசு திட்டம் இருக்கு, அங்க லேபிள் ஓட்டி இருக்கோம், அதை வேணா உனக்கு வாங்கி கொடுக்குறேன், இந்த நம்ம விஸ்வகர்மா வாங்கி கொடுக்குறேன், ஆனா நீ சொல்லிடாத. அதே மாதிரி இந்த மத்திய அரசு திட்டங்கள் ஏகப்பட்டது இருக்கு இல்லையா,
இல்ல, விஸ்வகர்மா திட்டம் தமிழகத்தில் இன்னும் செயல்படுத்தப்படலை.
செயல்படுத்தப்படலைங்கிறது அபிஷியல் தானே, அபிஷியல் தானே. நாளைக்கு ரெக்கார்டு வரும்போது 2024-25 ரெக்கார்டு வரும்போது தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் அதுல வாங்கியிருக்காங்கிறத சொன்னாலே போறோம். தமிழக அரசின் மூலமாக தான் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்புறம் அதே மாதிரி இந்த அன்னாடம் தின கூலிகளுக்குன்னு சொல்லப்படுகின்ற அல்லது ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்குன்னு சொல்லப்படக்கூடிய லோன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்கி கொடுத்து முதல்ல செட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கான இட்லி பொங்கலை முடிச்சு விட்டுருவாங்க. இதை தவிர கண்ணு உனக்கு எலெக்ஷன் டைம்ல 20,000 ரூபாய் கிடைச்சிரும், இப்படி முதல்ல 3,000 ரூபாய் கொடுப்போம், நீ டெய்லி வந்து இங்க உட்காந்துக்கணும், வேற எந்த மீட்டிங்லையும் போய் தெளிவாயிடக்கூடாது, அதே மாதிரி கடைசியில 4,000 ரூபாய் கொடுப்போம்னு இது விளக்குற வேலையை தான் இவங்க வந்து போய் பண்ண சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அதான் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இப்பவே சொன்னா நாளையில இருந்து கேட்க வருவாங்க, நீங்களும் பணம் அனுப்ப மாட்டீங்க, நேரு ஐயா எப்ப பணம் அனுப்புறாரோ அப்பதான் எங்களுக்கு வரும், இல்லைன்னா துரைமுருகன் ஐயா எப்போ அனுப்புறாரோ அப்பதான் வரும். அவர்கிட்ட போய் பணம் கேட்டா எலெக்ஷனுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடி பாத்துக்கலான்ருவாரு. நான் போய் ஏதாவது வாக்கு கொடுத்தா பிரச்சனை ஆயிடுங்கன்ட்டு இவன் அமைதியா உட்காந்துருப்பான். ஆனா இந்த அடுப்பு பத்த வைக்க வேண்டிய வேலையை முதலமைச்சரும் உதயநிதியும் எல்லா பக்கமும் பண்ணத்தான் செய்வாங்க.
இல்லை, எல்லா கட்சியும் வந்து அந்த பிரச்சார வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாஜக ஏன் இன்னும் அதுக்கான வேலைகளை தொடங்கலை?
பிரச்சார வேலையை எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சொல்றது நீங்க சொன்ன ஆய்வு பணிங்கிற அந்த மேட்டருக்கு நான் உங்களுக்கு பதில் சொன்னேன். பிஜேபியோடைய பொதுவான போக்கே யாராவது அழைச்சா அந்த இடத்துல போய் பேசிட்டு வர்றதுங்கிறது தான். அழைக்கப்பட வேண்டிய விருந்தாளியாக எல்லோராலும் ஆர்வமாக நீங்க வாங்க, நீங்க எப்ப வர முடியும், அடுத்த வருஷமாவது டேட்டு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலை ஐயாவுக்கு தான் அந்த இது இருக்கு. இப்ப அந்த வேக்குவம் அவர் இல்லை அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன் இருக்கு. நாளைக்கு வந்துட்டாருன்னா சரமாரியான அந்த 234 தொகுதியிலையும் அவர் சொல்லியிருக்காரு ஏற்கனவே, கிராமம் கிராமமாக நான் போக போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் உங்களுக்கு அது தெரியும். அது வரைக்கும் உழைக்க வேண்டியவங்க நியாயமா உழைக்க வேண்டியவங்க உழைச்சிட்டு தான் இருக்காங்க. அது எச் ராஜா ஐயால இருந்து அஸ்வத்தாமன்ல இருந்து எல்லாருமே, நாராயண திருப்பதியில இருந்து எல்லாருமே என்ன உழைப்பு பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க படம் காட்ட சொல்றீங்க இல்லையா, அந்த படம் காட்டுறதுங்கிறது வந்து லண்டன்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் நடக்க ஆரம்பிக்கும்.
தவெக மாநாட்டில் யார் யார் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றத ரிப்போர்ட் எடுக்க சொல்லி தமிழக அரசு உளவுத்துறை கிட்ட சொல்லிக்கிறதா சொல்லிட்டு ஒரு இல்லை
இதெல்லாம் சும்மா பூச்சி காட்டுற வேலைங்க, சீரியஸா சொல்றேன். இதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. இப்போ
இல்லை எப்படி கோவையில் அண்ணாமலை அவர்கள் போட்டி போடும்போது எப்படி வாக்காளர்கள் பெயரெல்லாம் விடுபட்டுச்சோ அதுக்கான வேலைகளை வந்து திமுக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அதை பண்ணத்தான் செய்யும். இந்த விஜய் மாநாடு இல்லைனாலும் அது பண்ணும். ஒரு ஒரு லிஸ்ட்லயுமே மிடில் கிளாஸை தூக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதுலயும் மிடில் கிளாஸ்ல படிச்சவனை தூக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அவன் தான் பிஜேபிக்கு போய் ஓட்டு போட போறான். ஏழைகளோ அல்லது பணக்காரங்களுக்கோ 1000 காரணங்கள் இருக்கு ஓட்டு போடுவதற்கும் போடாமல் இருப்பதற்கும். பிஜேபிக்கு மிடில் கிளாஸை பத்தி கரெக்டா பிளான் பண்ணி தூக்குவாங்க. ஆனா நாம என்ன பண்ண முடியும் அதை அப்படின்னு சொன்னா, நாம போய் மார்ச் மாசம் வரைக்கும் அதை பார்க்கணும். அது நம்மளுடைய பொறுப்பு. உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் எலெக்ஷன் கமிஷன் பண்ணுது.
ஆமா,
நீங்க போய் உங்க பேர் இருக்கான்னு பார்த்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒண்ணும் வேணாங்க, காலையில 6 மணிக்கு அங்க சுட சுட வடை போட்டுருவாங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துருவேன். இது உங்களோட வேலையா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு 6:30 மணி வரைக்கும் அவன் வரலன்னா நீங்க 8:30 மணிக்கா போவீங்க?
முடியாது.
6:45, 7, 7:15ன்னு மாத்தி மாத்தி. ஏன்னா அந்த வடை சாப்பிடலன்னா உங்களுக்கு வேலை ஆகாது. அப்போ இந்த வாக்காளர் இதுல உங்க பேர் இருக்கான்னு பார்க்க வேண்டியது என்ன பொறுத்த வரைக்கும். எவ்வளவு அட்டுழியங்கள் அநியாயங்களை திமுக பண்ணாலும் நான் அவங்க மேல குறை சொல்ல மாட்டேன். பார்க்க வேண்டியது உங்க பிரச்சனை. நாளைக்கு மார்ச்ல என் பேர் இருந்தது, ஆனா எலெக்ஷன் டைம்ல போகும்போது என் பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கோவையில சொன்ன மாதிரியோ அல்லது தென் சென்னையில சொன்ன மாதிரியோ நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா நீங்க வீட்டுல தூங்கக்கூடாது. நீங்க போய் உங்க ஓட்டை போட்டுட்டு வரணும். உங்க ஓட்டை தடுப்பதற்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. உங்க வாக்கை வாங்கி ஒரு ஓரம் வைப்பாங்க.
இந்த எண்ணிக்கையில பிரச்சனை வந்ததுன்னா அப்பதான் அதை வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க. அதனால மக்கள் தான் நம்ம தைரியமா தெளிவா இருக்கணும். நான் போய் இதை என்னை எடுத்துருவாங்க, தூக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்க கூடாது. அதனால அந்த வித்தையெல்லாம் திமுக காட்ட முடியாது. ஏன்னா நிறைய பேர் படிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல. இன்னைக்கு இல்ல, அகண்ட பாரதம் காலத்துல இருந்து 1920ல இருந்தே தமிழ்நாட்டுல படித்தவங்க அதிகம் இருக்காங்க.